ஏடிஎம்கே போராடி இருக்கணும். ஆனா இந்த சிப்காட்டை எடுத்து ஏடிஎம்கே திமுக போராட்டம் நடத்தின எத்தனை போராட்டங்கள் இந்த மக்களுக்கு ஞாபகம் இருக்கு? யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இங்க பல்வேறு அமைப்புகள் போராடிக்கிட்டு இருக்குது தொடர்ச்சியா. ஆனா இங்க ஆட்சியாளராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட கழகமோ இந்த பிரச்சனையை குறித்து இங்க போராட்டம் நடத்தி இருக்கிறாங்களா? ஏன் நடத்தல? இவர்கள் யார் மாறி மாறி இவங்க ஆட்சி இடத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப என்ன நடக்குது உள்ள? இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய உரிமையாளர்கள் யாரு? இவன் ஆட்சிக்கு வரும்போது இவங்க டெண்டர், அவனுக்கு ஆட்சிக்கு வரும்போது அவனுக்கு டெண்டர் இருக்கும். பிறகு நிறுவனங்கள் அவனுக்குள்ளதான் இருக்குது, பினாமி பேர்ல இருக்குது. அப்ப எப்படி போராட முடியும்? அதுதான் இங்க வந்து உண்மையான காரணமா நம்ம எடுத்துக்கணும். இங்க பல்வேறு அமைப்புகள் ஆட்சியில் இல்ல, இங்க மக்கள் குறைக்க வந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு போராட்டம் நடத்த தான் முடியும். ஆனா ஆட்சிக்கு வர்றவங்க தேர்தல் காலகட்டத்துல இந்த உதிரியா இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளையும் ஒருங்கிணைச்சு ஒண்ணு ரெண்டு சீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஓட்டையும் சேர்த்து வாங்கிட்டு ஆட்சிக்கு வந்துடுறாங்க. ஆனா இவங்களோட வேலை என்னவா இருக்குது? தொடர்ந்து மனு கொடுக்கறதும் போராடுறதும் ஒரு வேலையா இருக்குது. இது எப்படி இருக்குன்னாக்கா, செம்பரியாடு கூட்டம் ஒண்ணு இங்க நிக்குது. அந்த செம்பரியாடு கூட்டத்துல வந்து ஒருத்தவன் பேசினான், இது குளிர் பிரதேசமா இருக்குது, அதனால உங்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு எல்லாரும் கம்பளி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே செம்பரியாடுகள் எல்லாம் என்ன பண்ணிடுச்சு, அதை நம்பிக்கிட்டு இவர் நமக்கு தான் வந்து இலவசமா செம் அது கம்பளி தரேன்னு சொல்லியிருக்காரு, பனி பிரதேசம் நம்ம வாழ்றோமே அது நமக்கு தேவைதானு சொல்லிட்டு எல்லாம் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சது. அவர் ஜெயிச்சவர் கூட என்ன பண்ணிட்டாரு, நேரா என்ன பண்ண, செம்பரியாட்டுல என்ன இருக்கும், முடி இருக்கும் இல்லையா, எல்லா ஆட்டையும் வந்து முதல்ல மொட்டை அடிக்க சொன்னார். கம்பளியை தயாரிக்கணும்னா உங்க உடம்புல உடல்ல இருக்கக்கூடிய ரோமங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மொட்டை அடிச்சிட்டாரு. மொட்டை அடிச்சு கம்பளி தயாரிச்சிட்டாரு. ஆனா இயற்கையா அவங்க அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா, அந்த குளிர்ல பாதுகாக்க ரோமங்கள் இயற்கையா அந்த உடம்புல இருந்தது. அதை எடுத்து கம்பளி தயார் பண்ணி, நீங்க எனக்கு அடுத்த தேர்தலில் நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு இந்த கம்பளியை நான் கொடுத்துட்றேன், இப்பதான் தயார் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த ஆண்டு கடந்து போயிட்டாங்க. இதுதான் இப்ப நடந்துகிட்டே இருக்கு. உங்க பிரச்சனைகள்லாம் நீங்க மனு கொடுத்தீங்கன்னா நாங்க தீர்த்துருவோம் பாத்துருவோம். நாங்க இது எதுக்கு சொல்ல வந்தோம்னாக்கா, இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கிராமங்கள் நிலம் எடுத்திருக்காங்க. எப்ப எடுத்தாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சட்டமன்ற விதி நூத்தி பத்தின் கீழே தான் வந்து தமிழ்நாடு மாநில தொழில் மேம்பாட்டு கழகம்னு உருவாக்குறாங்க. அதை உருவாக்கிட்டு தான் தமிழ்நாடு ஃபுல்லா அங்கங்க அந்த சிப்காட் அந்த தொழில் வளர்ச்சி மையத்தை உருவாக்குறதை முடிவு பண்றாங்க. அந்த வகையில பெருந்துறையில பரிந்துரைக்கப்படுது. பரிந்துரைக்கப்பட்டு இங்க பெருந்துறையில இருக்கக்கூடிய அந்த சிப்காட் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ஆண்டு ஜூலை ஒன்னாம் தேதி அன்னைக்கு அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்படுது. அப்ப இந்த எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருடம் ஆகுது. அங்க என்னன்னா அந்த வரையறைக்கு உட்பட்டு மாநில அரசு தான் அந்த சிப்காட்டை உருவாக்கி இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டேட் மாசுபாட்டு வாரியம் இருக்கு இல்லையா, அதாவது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினோட ஒரு வரையறை இருக்கும். அந்த வரையறைக்கு உட்பட்டு தான் அவங்க வந்து சில ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க.
அதன்படி அந்த கழிவு நீர்களை இடிபி பண்ணி வெளியேற்றணும் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ எங்கெங்கிருந்து இந்த நிலம் எடுக்கப்பட்டது, எவ்வளவு நிலம்னு பார்த்தீங்கன்னாக்கா ரங்கூன், வரப்பாளையம், கூத்தப்பாளையம், வாய்ப்பாடி, பாலத்தொழுவு இந்த ஐந்து கிராமங்கள்ல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து ஏக்கர் நிலம் எடுத்திருக்கிறாங்க, விவசாய நிலம். இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து ஏக்கர் நிலம் விவசாய நிலமா இருக்கும் போது இங்க வரக்கூடிய மக்களுக்கு எந்த நோய் தொற்றும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா வேலை வாய்ப்பு வேணும், நாங்க வேலை வாய்ப்பு வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா நிலத்தை அப்புறம் கையகப்படுத்துறாங்க. விவசாயிகள்ட்ட இருந்து நிலத்தை எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து ஏக்கர் எடுக்கிறாங்க. மொத்தம் அங்க எத்தனை இண்டஸ்ட்ரியல் தொழிற்சாலைகள் அங்க வருது அப்படின்னு சொன்னா இருநூத்தி நாற்பத்தி எட்டு தொழிற்சாலைகள் கட்டமைப்புக்காக அங்க கொடுத்துட்றாங்க. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சாயப்பட்டறை கழிவுகள் வெளியேற்றக்கூடிய சாயப்பட்டறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஜவுளி நிறுவனங்கள் வந்து நாற்பத்தி மூணு இருக்குது. தோல் பதனிடும் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பதினாலு இருக்குது. இதுங்களுக்கு தண்ணி வேணும். சாயப்பட்டறைக்கு தண்ணி இல்லாட்டினா ஒண்ணுமே இயங்காது. இந்த தண்ணி எங்க இருந்து எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது காவேரி ஆற்றுல இருந்து தனியா சிப்காட்டுக்குன்னு தனியா ஒரு பைப் லைன் போட்டு தண்ணியை கொண்டு வராங்க. அப்ப சாயப்பட்டறைகள் தினசரி பயன்படுத்தக்கூடிய